Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ஒரு திரவ உரம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் என்னோடய சீக்ரெட் உரம் அப்படின்னு சொல்லலாம். வெயில் காலம் வந்தாவே மாதம் ஒரு தடவை இந்த உரம் நான் கொடுத்துருவேன். அது என்ன உரம் அப்படின்னா வாழைப்பழத்தோல், மாதுளம்பழத்தோல், முட்டை ஓடு, இது மூணுத்தையுமே அரைச்சி அதை தான் செடிங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அளவுகள் எல்லாமே புரியும். ஸோ பழத்தோல் பொறுத்த வரைக்கும் எந்த அளவு வேணால் எடுத்துக்கலாம். மாதுளம்பழம் அதிகமாக எடுத்துக்கலாம், வாழைப்பழத்தோல் அதிகமாக எடுத்துக்கலாம், முட்டை ஓடு அதிகமாக எடுத்துக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. உங்ககிட்ட எந்த அளவுக்கு தோல் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் மிக்சியில் அரை அரைக்க முடியும். அதனால் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையில்லாதது அந்த காம்புலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துருங்க. அது இதெல்லாம் மிக்சியில் வந்து அரைப்படாது, அதனால் இதை மட்டும் எடுத்துருங்க. நான் இப்போ காட்டுறேன் இல்லையா, அந்த அளவு வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு கரெக்டாக இருக்கும் இந்த பவுல் ஃபுல்லாக இருக்கிறது. ஸோ இதை வந்து மிக்சி ஜாரில் ரெண்டு தடவையாக நம்ம போட்டு அரைச்சிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு தடவை போட்டுக்கலாம். ஸோ மிக்சி ஜாரில் ஃபுல்லாக நீங்கள் போடாதீங்க, எப்போவுமே போடும்போது அரைவாசி இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் நல்லா நைஸாக அரைக்கும். அப்படியே ஃபுல்லாக போட்டு ஒரே தடவையாக அரைக்கலாம் அப்படின்லாம் ட்ரை பண்ணாதீங்க. போடும்போதே நீங்கள் வந்து தண்ணியும் ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள், நான் அரை அரை அளவுக்கு தான் போட்டிருக்கேன் மிக்சி ஜாரில். தண்ணி கலந்து இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத இன்னொரு ஷிஃப்ட்டு நம்ம போட்டு அரைக்கணும். ஸோ இந்த ரெண்டுத்தையுமே நம்ம அரைச்சதுக்கப்புறம் தான் தண்ணியை வந்து கலக்க போகிறோம். ஸோ இப்போ ரெண்டாவது தடவையை நம்ம அரைச்சிட்டோம். அரைச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை நான் உள்ளே ஊற்றிட்டேன், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பவுல் வந்து மூணு லிட்டர் அளவுக்கு தான் தண்ணி பிடிக்கும். ஸோ நமக்கு வந்து பத்து லிட்டர் தண்ணி கலக்கணும் இது கூட. அப்போ தான் வந்து நல்ல லிக்விடாக இருக்கும். இப்போ பாருங்கள், மூணு லிட்டர் கலந்தோன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றணும் அப்படின்னா தொட்டிகள் எங்கனாகும் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி நாளைக்கு தண்ணி ஊற்றும் போது அந்த செடியில் வந்து தண்ணி இறங்காது. அதனால் எவ்வளோ தூரம் நம்ம டைல்யூட் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த மண்ணை வந்து அடைக்காது. அதுக்காக நம்ம வந்து நல்லா தண்ணி கலந்துடணும். இப்படி ஊற்றுனா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது தண்ணின்னு சொல்லிட்டு. இப்போ நான் பத்து லிட்டர் அளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். அதை தண்ணி நிறையா கலந்துட்டேன் பாருங்கள். கலந்துட்டு காலையில் நான் எப்போவுமே இந்த உரம் கொடுப்பேன். இதோட வளர்ச்சிக்கு தேவையானது எல்லாமே காலையில் தான் சூரிய வெளிச்சம் மூலமாக கிடைக்கும். ஸோ நம்ம உரம் கொடுத்துட்டோம் அப்படின்னா பச்சையம் தயாரிக்க ஆரம்பிச்சிரும் செடிகள்லாம். அதனால தான் எப்போவுமே மோஸ்ட்லி காலையில் உரம் கொடுப்பேன். அது நல்லா எஃபெக்டிவாக இருக்குது காலையில் உரம் கொடுக்குறது. எப்போவுமே தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இதை நல்லா ஊற்றிடலாம் செடிங்களுக்கு. ஸோ அதே மாதிரி வெஜிடபிள்ஸ்க்கு எல்லாமே நம்ம கொடுத்துடலாம். என்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ் ரொம்ப கம்மி தான். தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சுண்டக்காய், பிரண்டை, இந்த அளவுக்கு தான். மாதுளை இவ்வளோ தான் நான் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு தொட்டியில் தான் செடிகள் வச்சுருக்கேன் நான், காய்கறி செடி. ஸோ மாதுளை வந்து இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
சுண்டக்காய் பாருங்கள், நிறைய பூ இருக்குது, நிறைய காயும் வந்துருச்சு. அதனால் சுண்டக்காய்க்கு ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம். ஸோ இது வந்து எல்லா செடிகளும் கொடுக்கலாம், பூச்செடிகளுக்கும் கொடுக்கலாம். மல்லிக்கெலாம் நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் அடிக்கடி கொடுத்துட்டே இருங்க. பத்து நாளைக்கு ஒரு தடவை இதை நீங்கள் கொடுங்க, கண்டிப்பாக பூக்கள் நிறைய பூக்கும். உங்ககிட்ட வெறும் மாதுளம்பழ தோல் இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் வாழைப்பழ தோல் இருந்தால் அதை கூட நீங்கள் இந்த மாதிரி தண்ணி கலந்து கொடுக்கலாம். இல்லை வெறும் மாதுளம்பழ தோல் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணி கலந்து கொடுக்கலாம். உங்ககிட்ட எந்த பழத்தோல் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம், சூப்பராக வளரும். பாருங்கள், நல்லா இருக்கு இல்லையா செடிகள் எல்லாமே. அது மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, உங்கள் மல்லி செடியோட இலைகள் மட்டும் பச்சை பசேல்னு இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரூன் பண்ணி விட்டேன் நல்லா, பழைய இலைகள் எதுவுமே இருக்காது. ஹார்ட் ப்ரூனிங் டிசம்பர் லாஸ்ட்டில் பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டு தடவை நான் சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணியிருக்கேன். அதனால் இலைகள் எல்லாமே நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். கருவேப்பிலையும் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. கருவேப்பிலையில் நுனியில் மட்டும் தான் கருவேப்பிலை இருக்கும், அது ஃபுல்லாகவே நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால குச்சி மட்டும்தான் இருக்கும். செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கு கருவேப்பிலை. எல்லாம் கடையில் வாங்குறது இல்லை, மாடிக்கு வந்தோடனே ரெண்டு ரெண்டு பறிச்சுப்போம் அன்றைக்கி சமையலுக்கு. செம்பருத்தி பாருங்கள் எவ்வளோ பெருசாக பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ரோஸும் பாருங்களேன், நல்லா சூப்பராக இருக்குது. மினியேச்சர் ரோஸ் தான், பட்டன் ரோஸ் தான், ரெட் கலர், எவ்வளோ சூப்பராக இருக்குது. மல்லி கூட இது வந்து சேர்த்து வச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த செடி வச்சேன், சூப்பராக இருக்குது. இது மாதிரி துளசியும் இலைகள் பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஃபேரி ரோஸ் அழகாக பூத்து குலுங்குது. இந்த உரம் கொடுக்கும்போது செடிகள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், அது கிளைகள்லாம் நல்லா ஸ்டெம் வந்து திக்காக இருக்கும். அப்போ தான் நமக்கு பூக்கள் நிறைய கிடைக்கும். ஸோ அதனால் தவறாமல் இந்த உரம் நீங்கள் பத்து நாளைக்கு ஒரு தடவை செடிங்களுக்கு கொடுங்க. நேற்று ரீபாட் பண்ண சாமந்தி செடி ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு காரணம் வந்து மண்கலவை, ரெண்டாவது எப்சம் சால்ட்டு. செடி வச்ச உடனே எப்சம் சால்ட்டை நம்ம இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுவோம், வேருக்கு ஊற்றி விட்டா செடி வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடவே வாடாது. அது மாதிரி வெயிலில் வைக்கவே இல்லை, நான் வந்து பெரிய செடிக்கு கீழே நிழல் இருக்கிற மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். அதனால செடி வந்து ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரெண்டு சாமந்தி ரீபாட் பண்ணால் ரெண்டுமே நல்லா இருக்குது. இதுவும் ஒரு கேட்டிருந்தாங்க, நான் செடி வச்சேன் பத்து நாள் ஆகுது, செடி வந்து காய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து மண் கலவையில் ஃபால்ட் இருக்கும். அவங்க வந்து அந்த வேறு மண் கலவையில் மாற்றி வைக்கணும். மாற்றி வச்சு எப்சம் சால்ட்டெல்லாம் ஊற்றிட்டு நிழலான இடத்துல வச்சாங்கன்னா செடி வளர வாய்ப்பு இருக்குது. பால்சம் வந்து ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, விதை இன்னும் வரல பாருங்கள். ஸோ விதை வந்ததுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மயில் மாணிக்கமும் கேட்டிருந்தாங்க, மயில் மாணிக்கமும் இன்னும் விதை வரல. இதில் வந்து ஒரு நாலு கலர் இருக்குது, light pink, dark pink, purple colour, violet colour அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கலர் இருக்குது பால்சமில். ஜீனியாவில் ஒரு ரெண்டு கலர் இருக்குது, ஒன்று வந்து அடுக்கு, ஒன்று வந்து சாதாரண ஜீனியா. ஸோ இதுவும் வந்து ஒரு ரெண்டு கலர் வருது.
இது சிங்கிள் பெட்டல், அது வந்து அடுக்கு. இன்னும் விரியணும். ஸோ இதுவும் இன்னும் கொஞ்சம் விரியணும். மொட்டு பார்க்கும் போதே தெரியுது, அடுக்குனா அதுக்கு வந்து மூணு அடுக்கு இருக்குது மொட்டுலேயே. இது வந்து டேலியா மேலே மட்டும் விரிஞ்சிருக்கு, இன்னும் கீழே விரியணும். இப்போ தான் விரிய ஸ்டார்ட் ஆகிருக்கு டேலியா. மாடிக்கு வந்து கலர் கலராக ஃப்ளவர் பார்க்கும்போது ஒரு ஹாப்பியாக இருக்குது. நம்ம செடி வாங்கி வச்சு பூக்கவே இல்லைன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும். ஸோ நான் சொல்கிற உரம் கொடுங்க, உங்களுக்கு செடி சூப்பராக வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.